பிறவி பிறவி சூழுந்தலை நீக்கி அள்ளல்லொருத்து ஆனந்தமாக்கியது. நெல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். பாசம் பரஞ்சோதி கென்பாய்ராப்பகல் நாம் பேசும்போது போது இப்போதரமடியே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசிவையோ சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசம் சிவலோகம் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர்யாம் ஆடலோர் எம்பாவாய். திருப்பாவையில் முதல் பாட்டு மார்கழி திங்கள் மதிர்ந்த நாளால். இரண்டாவது பாட்டு வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு. மூன்றாவது பாட்டு ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி. 29வது பாட்டு சிற்றஞ்சிறுகாலை உந்தனை செவித்து. 30வது பாட்டு வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவன். அன்னவயற்புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தால் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடரொளியை தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையால் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணீர் யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலை நீராடி மையிட்டெழுவோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்தோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் ஓடுகயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் பழுப்ப தேங்காதே புக்கிருந்து சுத்தமுலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். சிற்றம் சிறு காலை வந்துன்னை சேவித்த பொற்றாமரை அடியேன் போற்றும் பொருள் கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணோம் குலத்தில் பிறந்து நீ குற்றவர் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காங்கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றமேயாவோம் உனக்கே நாமார் செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செகிழையால் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றையணி புதுவை பைங்கமலத்தன்னடிகள் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார். இரண்டு மால் வளைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் என்பார்.